அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் என்னதை பற்றி பார்க்க இருக்கிறோம்டா வந்து, நேற்றைய தினம் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு வந்து நிறைய கொமெண்ட்ஸ் வந்திருந்தது. அதாவது 100க்கு மேற்பட்ட கொமெண்ட்ஸ் வந்து நேற்றைய தினம் வந்திருந்தது. அந்த நிலையில் அதுக்கு வந்து அதாவது 100 கொமெண்ட்ஸில் ஒரு 20 கொமெண்ட்ஸ் வந்து ஒரு தப்பான கொமெண்ட்ஸாக, பேட் கொமெண்ட்ஸாக வந்து வந்திருந்தது. சரியா? அது 20 பேரா போட்டாங்க அப்படின்னு கேட்டால் இல்லை. அதில் வந்து ஒரு அஞ்சாறு கொமெண்ட்ஸ் வந்து ஒரு ஆளே போடுற மாதிரியான ஒரு கொமெண்ட்ஸ் தான் வந்திருந்தது. ஒரு அஞ்சாறு பேர் தான் அந்த கொமெண்ட்ஸை போட்டது. ஆனால் அது ஒரு வந்து ஒரு 30 கொமெண்ட்ஸு கிட்ட பேட் கொமெண்ட்ஸ் வந்திருந்தது. நான் உங்களுக்கு முன்னமே சொல்லியிருக்கிறேன், அதாவது என்னுடைய சட்டையில் ஒரு அழுக்கு பட்டால் நான் அந்த அழுக்கை வந்து வச்சிருக்க மாட்டேன். அந்த அழுக்கை வந்து தோச்சு, அந்த சட்டையில் அழுக்கு வந்தால் என்ன செய்யறது, தோச்சு தானே எடுப்போம். அதே மாதிரியாகத்தான் இதில் வந்து என்னுடைய கொமெண்ட்ஸில் வந்து நீங்கள் தப்பாக போட்ட கொமெண்ட்ஸை வந்து நான் டிலீட் பண்ணிட்டேன். அப்போ அந்த ரீதியில் டிலீட் பண்ணின நேரத்தில் வந்து சந்திர மௌலிகா அப்படின்ற ஒரு அக்கா வந்து அப்போ ஒரு 10 கொமெண்ட்ஸ் அவ மட்டுமே போட்டிருக்கிறா. அந்த அக்கா வந்து சந்திர மௌலிகான்ற அக்கா வந்து போட்டிருக்கிறா, ஏன் என்னுடைய கொமெண்ட்ஸுகளை வந்து நீ டிலீட் பண்ணினி அப்படின்ன மாதிரி அந்த அக்கா கேட்டிருக்கிறா. நான் அதுக்கு நான் யாருக்குமே வந்து பதில் போடாமல் விடுறேன். அதாவது பேட் கமெண்ட்ஸ் போட்டாலும் அதுக்கான பதிலை போட்டுட்டு தான் அந்த பேட் கமெண்ட்ஸை வந்து டிலீட் பண்ணுவேன். சரியா? நான் பார்த்துட்டேன் தானே, நீங்கள் எனக்கு தானே போடுறீங்க, நான் பார்த்துட்டேன், அதுக்கான ரிப்ளை உங்களுக்கு பண்ணிட்டேன். பிறகு நான் ஏன் அந்த இதை வச்சிருக்க வேணும்? உங்களுடைய தலைவன் நாங்கள் ஒரு கொமெண்ட்ஸ், அதாவது கொமெண்ட்ஸ் போடுறோம்டா, அதை பார்த்துட்டு அவரை டிலீட் பண்றார். சரி, அதை போய் கேளுங்க. சரியா? உங்களோட தலைவன் செய்யற பார்த்து தான் இனி நானும் ஃபாலோ பண்ண போறேன். ஏன் தெரியுமா? அதுதான் சரி அப்படின்னு சொல்றீங்க தானே. அந்த ரீதியில வந்து உங்கள் தலைவனை பார்த்து தான் இனி நான் எல்லாமே செய்ய போறேன். உங்களோட தலைவன் வந்து வார்த்தைகளை விட்டா வந்து அது சூப்பர் குறும்பு கரும்பு. நாங்கள் வந்து சில வார்த்தைகளை வந்து சொன்னால் அது வந்து உங்களுக்கு இப்படி கதைக்கிறாய் அப்படி கதைக்கிறாய் என்று நீங்க சொல்றீங்க. அப்ப உங்கள் தலைவனுக்கு ஒரு சட்டம், எனக்கு ஒரு சட்டமா? நானும் ஒரு இலங்கை பிரஜை தான், அவரும் ஒரு இலங்கை பிரஜை தான். சரியா? எல்லாருக்குமே ஒரே சட்டம் தான். அந்த அக்கா, அதாவது சந்திர மௌலிகான்ற அக்கா வந்து போட்டிருந்தா, ஏன் அடுத்தவன் பிரச்சனைகளை நீ போற, ஏன் அடுத்தவன் பிரச்சனைகளை மூக்க நுழைக்கிற அப்படின்னு நம்ம கேட்டிருந்தா, அக்கா நான் உங்கள்ட்ட திருப்ப கேட்கிற விஷயம் அதே தான். அதாவது நீங்கள் ஏன் என்னுடைய பிரச்சனைக்கு வாரீங்க, உங்களுக்கு இந்த இது பிடிக்கல, நீங்க பார்க்க வேணாம் அப்படின்னு சொன்னா நீங்க அதை ஸ்கிப் பண்ணிட்டு போங்கக்கா. நான் உங்களை அடம் பிடிச்சி அக்கா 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 நீங்க என்னுடைய வீடியோ பாருங்கக்கா அப்படின்னு நான் சொல்லல. சரியா? நீங்க அவருக்கு ஆதரவாக நீங்க கதையுங்க.
அவருக்கு குரல் கொடுங்க. உங்களோட ஆதரவை நேற்று பார்த்த நான் ஒரு 10-15 கொமெண்ட்ஸை வந்து நீங்கள் மட்டுமே போட்டிருந்தீங்க அக்கா. ஏன் என்னுடைய கொமெண்ட்ஸை வந்து டிலீட் பண்ற, ஏன் அடுத்த மாதிரி பிரச்சனைக்கு போற, அடுத்தது வந்து ஏன் குற்றவாளியை வந்து உன்னிட்ட வந்தானா, உன்னை பற்றி உன்னோட ஏதாச்சும் கேட்க வந்தானா, நீ ஏன் அவனுடைய பிரச்சனைக்கு போற அப்படின்ன மாதிரியெல்லாம் நீங்க வார்த்தைகளை போட்டிருந்தீங்க. சரியா? நான் கேட்கறது ஒன்றே ஒன்று தான். நான் வந்து நீங்க தான் சொல்றீங்க அடுத்தவன் பிரச்சனைக்கு ஏன் போற அப்படின்ற மாதிரி நீங்க கேட்குறீங்க. உங்களுக்கு ஒரு சட்டம், எனக்கு ஒரு சட்டமா? நீங்கள் என்னுடைய பிரச்சனைக்கு வரையிலையா? நீங்க எனக்கு கொமெண்ட்ஸ் பண்ணலையா? அப்ப நீங்கள் என்னுடைய பிரச்சனைக்குள்ள வரலாமா அக்கா? உங்களுக்கு ஒரு சட்டம், எனக்கு ஒரு சட்டமா? உங்களுடைய அவர் கதைச்சா சூப்பர், நான் கதைச்சா அது தப்பா இல்லை கேட்கிறேன். அதுதான் என்னுடைய கருத்து. அதே மாதிரி ஏஜ் அப்படின்ற ஒரு பேக் ஐடி, சரியா? அந்த பேக் ஐடி யாருன்றதும் எனக்கு தெரியும். அந்த ஐடியிலிருந்து உனக்கான கொமெண்ட்ஸை நாங்கள் போட்டுக்கொண்டே தான் இருப்போம். உன்னை வந்து இதை செய்ய விட மாட்டோம். இதை பார்த்து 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 உனக்கு டிப்ரெஷன் கூட வேணும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தீங்க. நீங்கள் எனக்கு ஜோக் தான் காட்டுறீங்க, எனக்கு டிப்ரெஷன் கூட இல்லை, எனக்கு ஜோக் காட்டுறீங்க. சரியா? அதைத்தான் நீங்கள் செய்கிறீங்க. எனக்கு இதால் வந்து நீங்கள் கதைக்கிறதால நீங்கள் அந்த கொமெண்ட்ஸுக்கு போய் பாருங்க. நீங்கள் ஒரு 20 கொமெண்ட்ஸ் தான் ஒரு பேட் கொமெண்ட்ஸ் வந்தது என்றால் அதுக்குள்ள கொமெண்ட்ஸுக்கு போய் பாருங்க. எனக்கு 70-80 கொமெண்ட்ஸ் வந்து நல்ல கொமெண்ட்ஸ் வந்திருக்கு. அப்போ நான் உங்களோட கொமெண்ட்ஸை மைண்டில் எடுப்பேனா இல்லாட்டி அவங்களோட கொமெண்ட்ஸை நான் மைண்டில் எடுப்பேனா? அதுதான் என்னுடைய கேள்வி. அதுக்குள்ள இந்த சந்திரமௌலிகான்றவங்க தான் ஒரு 10-15 கொமெண்ட்ஸ் போட்டிருப்பாங்க. தன்னுடைய நேரத்தையும் செலவழிச்சு போட்டிருக்கிறாங்க. அக்கா நீங்கள் எனக்கு தான் கொமெண்ட்ஸ் பார்த்தீங்க, நான் கொமெண்ட்ஸை பார்த்தேன்னா உங்களுக்கே தெரியும். நான் உங்களுக்கான ரிப்ளை பண்ணினா உங்களோட வீட்டில் அப்படி ஒரு பிள்ளை இருந்தால் நீங்கள் இப்படி செய்வீங்களா அக்கா? உங்களோட பிள்ளை வந்து நான் தன்மை வளமாக தான் அவங்களோட கதைச்சிருந்தேன். அதே மாதிரி இன்னும் ஒரு அக்கா அவாவும் அந்த சாணாவில் தான் தொடங்குது, அவளோட பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த அக்காவை உண்மையிலேயே பாராட்ட வேணும். அந்த அக்கா வந்து பேட் கொமெண்ட்ஸ் இல்லை, ஒரு நெடுகிலுமே அவள் எனக்கு கொமெண்ட்ஸ் பண்ணுற அக்கா தான். உண்மையிலே அவள் ஒரு நல்ல அக்கான்னு தான் நினைக்கிறேன். அந்த அக்கா வந்து கொமெண்ட்ஸ் பண்ணியிருந்தா, இப்படி போடாதீங்க தங்கச்சி, இதை தவிருங்க தங்கச்சி அப்படின்ன மாதிரி அந்த அக்கா போட்டிருந்தா. அக்கா எனக்கு முன்னால் ஒரு தப்பு நடக்கும்போது வந்து நான் அதை கடந்து போக என்னால் முடியலை. நீங்கள் சொல்லியிருந்தீங்க, நீங்கள் ஒரு பொம்பளை பிள்ளை, உங்களுடைய குடும்பத்தை பாருங்க, அவர் வந்து எவ்வளவோ உதவிகளை செய்கிறார், அவர் எவ்வளவோ கொடுத்திருக்கிறார், அது உனக்கு தெரியுமா அப்படின்ன மாதிரி நீங்கள் கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க, உன்னாலேயும் முடிந்தால் நீயும் வந்து ஆக்களிட்ட வேண்டி ஹெல்ப் பண்ணு அப்படின்ன மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க அக்கா. எனக்கு வந்து ஆக்களிட்ட வேண்டி ஹெல்ப் பண்ண எனக்கு விருப்பம் இல்லையாக்கா, சரியா? என்னுடைய காசுல தானாக்கா எனக்கு செய்ய விருப்பம், மற்றவங்களோட காசை வேண்டி ஹெல்ப் பண்ண விருப்பம் இல்லை. அதே போல ஒரு இன்னும் ரெண்டு கொமெண்ட்ஸ் வந்திருந்தது. என்னென்னு பார்த்தால், உனக்கு என்ன வியூஸ் வரையிலையா, நீ அவனை பற்றி கதைச்சு உழைக்கிறியா அப்படின்ன மாதிரி கமெண்ட்ஸ் வந்திருந்தது. அப்ப அந்த கொமெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தால் அதுக்கான பதிலை நான் சொல்லிக் கொள்றேன். அதாவது நீங்க போட்டிருந்தீங்க நான் உழைக்கிறேன் என்று சொல்லி. என்னுடைய கணவர் வந்து ஒரு நல்ல ஒரு வேலையில இருக்கிறார், சரியா? எங்களுக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் எங்களுக்கு வந்து இருக்குது, சரியா? எனக்கு வந்து இந்த யூடியூப் வருமானத்தை எடுத்து தான் நான் என்னுடைய குடும்பத்தை, அதாவது என்ன முறை போட்டிருந்தா என்ன சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இப்படி செய்றியா அப்படின்ன மாதிரி போட்டிருந்தா, என்னுடைய கணவர் வந்து ஒரு நல்ல வேலையில இருக்கிறார், எனக்கு அது போதும், சரியா? நான் வந்து இது ஒரு விழிப்புணர்வாக தான் செய்கிறேன். இதுல வந்து நான் போட்டுக்கிறேன் அந்த வீடியோ நீங்க போய் பார்க்கல நினைக்கிறேன். போயிட்டு பாருங்க. அதாவது வந்து இந்த விழிப்புணர்வு வீடியோ போட்டு எனக்கு வந்த 30,000 ரூபா காசு வந்து நான் இல்லத்துக்கு, அதாவது வந்து கோயிலுக்கு, மிச்சத்தை வந்து கோயிலுக்கு நான் செஞ்சிருக்கிறேன். அதாவது 20,000 ரூபாவை வந்து நான் இல்லத்துக்கும், மற்றதை வந்து நான் 10,000 ரூபாவை கோயிலுக்கும் கொடுத்துருக்கிறேன். இப்பவும் நான் இந்த கதைக்கிற வீடியோக்கு வார காசை வந்து நான் அப்படித்தான் செய்ய போறேன். எனக்கு இந்த காசு தேவையில்லை, சரியா? காசு இன்றைக்கு வரும், நாளைக்கு போகும். இன்றைக்கு உங்கள்கிட்ட இருக்கும், நாளைக்கு அந்த காசு இப்படி போயிடும். நீங்க இன்றைக்கு ஒரு காசு அப்படி வச்சு பாக்குறீங்கன்னா அந்த காசு நாளைக்கு உங்களோட கையில இருக்காது. அதுதான் மனித வாழ்க்கையிட உண்மையான விஷயம், சரியா? அந்த காசு வந்து எல்லாத்துக்குமே, காசை வச்சு எல்லாத்தையுமே சாதிக்க முடியும்னு நீங்க நினைக்காதீங்க. ஒரு எல்லாருக்குள்ளேயுமே ஒரு இது வேணும், சரியா? ஒரு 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 கொஞ்சமாவது உங்களோட மனசுல ஒரு ஈரம் வேணும், சரியா? அந்த ஈரம் இல்லாம தான் நீங்கள் உங்களுக்கு விருப்பமானவருக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்றீங்க. சப்போர்ட் பண்றது தப்பில்லை, ஆனா குற்றத்துக்கு துணை போடுறீங்களே, அதாவது வந்து சட்டத்துல ஒரு சட்டம் இருக்குதானே, அந்த சட்டத்துல ஒரு இது இருக்குது தெரியுமா? அதாவது குற்றம் செய்யறவனை விட குற்றத்துக்கு துணை போறவனுக்கு தானா வந்து தண்டனை கூடவாம், சரியா? அந்த ரீதியில குற்றம் செய்யறதை விட நீங்க துணை போடுறீங்களே, உங்களுக்கு தான் அந்த இது கூட, சரியா? ஒரு பிள்ளைய பற்றி தப்பா கதைக்கினா அதுக்கு கதைச்சதுக்கு உங்களுக்கு அவ்வளவு கோபம் வருது. உங்களோட தலைவனை நான் கதைச்சதுக்கு நான் ஒரு வார்த்தை, ஒரு தப்பான வார்த்தையும் கதைக்கல. அவர் விஜயா அஜித்தாண்டு கூட நான் கதைக்கல, சரியா? ஒரு தப்பான வார்த்தை நான் கதைக்கல. நீ என்னண்டு இப்படி கதைக்கிற, நீ அப்படி என்ன வக்காலத்து வாக்க வாரீங்களே, அந்த பிள்ளைக்கு ஒரு வக்காலத்து வாங்கினீங்களா? என்னுடைய கேள்வி அதுதான். அவர் வந்து அப்படி அந்த பிள்ளைய பார்த்து அப்படி கேள்வி இருக்கிறார். அதுக்கெல்லாம் வக்காலத்து வாங்கின நீங்க, சரியா? அவரை பற்றி நான் கதைக்கிறதுக்கு மட்டும் என்னத்துக்கு துள்ளி அடிச்சு கொண்டு ஓடி வாரீங்க? நான் அவரை பற்றி கதைக்கிறது தப்பு தான், சாரியா. சரி, சாரி கேட்டுட்டேன். இனி இதை பற்றி கதைக்க கூடாது. அதை அவரும் சாரி கேட்டுட்டார். அன்றைக்கு அந்த பிள்ளைகிட்ட அவர் அப்படி தப்பா கதைக்கிறார். ஹாலில் விழுந்து நான் சொறி கேட்கிறேன் என்று சொல்றார். அந்த வீடியோ அப்படியே முடிக்கிறார். அதுக்கு பிறகு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையில அவர் உள்ளுக்கு போறார். பிணை மூலமாகத்தான் வெளியால வாரார். நானும் சிறையில இருந்த நான் தான் நான் சொல்றேன், சரியா? சிறையில இருந்து வெளியால பிணை மூலமாக வாரது வந்து நாங்கள் தப்பு செய்த நாங்கள் தான். எங்களோட தப்புக்கு எங்களுக்கு கொஞ்சம் கருணை காட்டுங்க, சரியா? இல்ல எப்படி வாதாடுவாங்க தெரியுமா? அதாவது எங்களோட சட்டத்தரணி எப்படி வாதாடுவாங்க தெரியுமா? எங்களுக்கு கொஞ்சம் கருணை காட்டுங்க, எங்களுக்கு வந்து ஒரு பிணை தாங்க, வெளியால போயிட்டு நாங்கள், அவர் ஒரு குற்றவாளி தான், சரியா? அவர் ஒரு குற்றவாளி தான், அந்த பிணையை எங்களுக்கு தாங்க அப்படின்னு சொல்லித்தான் அந்த பிணை வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படும், சரியா? நானும் முதல்ல வெளிநாட்டுக்கு போறதுக்காக பிடிபட்ட ரீதியில என்னையும் வந்து சிறையில அடைச்சவங்க தான் எனக்கு அப்படி கேட்டு தான் எனக்கு பிணை தந்தவங்க, சரியா? நான் ஒரு பொம்பளை பிள்ளைன்ற காரணத்தால எனக்கு பிணை தந்தது, சரியா? அதே மாதிரியாகத்தான் அவருக்கும் வந்து ஒரு பாவம், சரியா? அப்படின்ற ரீதியில தான் கொடுத்துருக்குது. அவர் எனி தப்பு செய்தாலும் இல்லாட்டி அவர் வந்து வெளியால விடையில, அவருக்கான தண்டனை கொடுக்கல, அவர் நிரபராதி என்று சொல்லி அவரை வெளியால விடையில, சரியா? அவரை பிணம் மூலமாக வெளியால விட்டுருக்குது. அதை புரிஞ்சு கொள்ளுங்க, சரியா? அவர் தப்புத்தான் செய்தவர். அதை சொல்லி கொண்டு திரியிறா நான் என்ன சந்தக நபர் என்ற சந்தக நபர் இல்ல. உங்களோட வீடியோவை போய் பாருங்க. நீங்கள் குற்றவாளி, சரியா? நீங்க குற்றவாளி, குற்றவாளி விடுத்து உங்களை கைது செய்தது, சரியா? அந்த ரீதியில அந்த சப்போர்ட் வக்காலத்து வாங்குறவங்க அந்த பிள்ளைக்கு நீங்க வக்காலத்து வாங்கி போட்டு வெறுக்கும் வக்காலத்து வாங்கி இருந்தீங்கன்னா வாயை பொத்தி கொண்டு நான் இருந்திருப்பேன். உங்களோட கொமெண்ட்ஸுக்கு அந்த ஏச்ன்ற ஐடியில வந்த இதுக்கு வந்து நான் சொல்லிக்கொள்றேன். நீங்க சொன்னீங்க உன்னை டிப்ரெஷன் ஆகுவேன். என்ன டிப்ரெஷன் ஆகுறது? இதுல நான் டிப்ரெஷன் ஆகி நான் விட்டுட்டு ஓட போற ஆள் ஆள் இல்லை. அதை புரிஞ்சு கொள்ளுங்க. அதே போல அதாவது சில பேர்களின் தலைவன் வந்து ஒரு வீடியோல சொல்லியிருக்கிறார், இப்படி வீடியோ நீங்க போடுறீங்க, என்னை பற்றி தப்பா கதைச்சு போடுறீங்க, அதுக்கான வருமானம் உங்களுக்கு வருதுண்டு உங்களோட வருமானத்தை எடுத்து நாங்கள் வீடு வாசலண்டு கட்டி நாங்கள் நல்லா இருக்கையில நாங்கள் ஒரு ஒரு விழிப்புணர்வாகத்தான் நாங்கள் செய்யறோம். அதில் வந்த காசை நான் அப்படியே கொடுத்துட்டேன். அதுல ஒரு ஒரு ரூபா கூட நான் எனக்காக எடுக்கையில. அந்த ரீதியில அடுத்ததாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தால், இது நேற்றைய வீடியோவிலே நான் கதைக்க இருந்தேனா, ஆனால் சில காரணங்களால் அது மறந்துட்டேன். இன்றைக்கு நான் கதைச்சு கொள்கிறேன். அதாவது வந்து இப்பவும் வந்து உங்கள் தலைவன் இருக்கிறார் தானே, அவர் ஏழையாகத்தான் இருக்கிறார். ஏழையாக இருக்கிறபடியாக தான் அவர் சொல்றாரு, நான் நிறைய உழைக்கிறேன், நான் இதன்றேன். ஒரு சின்ன அந்த நேற்றைய வீடியோவில் காய்ச்சிக்கிறார், அந்த அண்ணாக்கு ஒரு ஆளுக்கு பதில் சொல்லியிருக்கிறேன். 6 நிமிஷ வீடியோக்கே உங்களுக்கு 50 டாலர் ஏதோ வருதுன்னு சொன்னால், நான் ஒரு மணித்தியால வீடியோ போடுறேன்னா எனக்கு எப்படி வரும்ன்றதை நீங்க யோசிச்சு பாருங்க. உங்களை எல்லாருக்கும் நான் என்னுடைய சம்பளத்தை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்ன ஆம்பளையிட்ட வந்து வருமானத்தை கேட்கக்கூடாது, நான் உங்களுக்கு வருமானம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்றா அப்போ உங்களோட வீடியோவை பார்க்கணுன்றது அவங்களுக்கு அவசியமா? நீங்க நினைக்கலாம். இதுல பாக்குறவ எல்லாருமே உங்களை வந்து சப்போர்ட் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கல, ஒரு கோமாளியா நினைச்சு தான் உங்களை பார்க்கணும். நீங்க கோமாளி என்ன கதைக்குதுன்றதை தான் சில பேர் பார்க்கணும். உங்களுக்கு சப்போர்ட்டானவங்க ஒரு 30 வீதமான ஆட்கள் மட்டும் நான் பார்க்குறேன் பாக்கினம். 70 வீதமான ஆட்கள் வந்து ஒரு கோமாளி, அதாவது ஒரு பவர் ஸ்டார் வந்து ஒரு வீடியோ போட்டா அதை போய் பார்ப்போம், அதை வந்து விரும்பி பார்க்கையில அந்த கோமாளி என்னடா செய்யுது அப்படின்றத வந்து தான் அதை பார்க்கறது, ஒரு விடுப்பா பார்க்கறது. அந்த விடுப்பைத்தான் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கணும். அதாவது நீங்க என்னென்ன கூத்து காட்டுறீங்கன்றதை தான் இதுல பார்த்து கொள்ளினம். மற்றும்படி உங்களை ஒரு மதிச்சோ உங்களை இதண்டியோ இதுல பார்க்கையில உங்களை ஒரு இதுல ஆதரவிக்கிற ஆதரவாக இதன்றவங்க வந்து ஒரு 30 வீதமானாக்கள்லாம் பாக்கினம். உங்களுக்கு ஆதரவு குடிக்கணும் தான், நான் இல்லைன்னு சொல்லல. எனக்கு அது விளங்கையில அதை என்னத்துக்காக அப்படி குடிக்கணும். ஒரு மற்ற என்ன ஒன்று நீங்க சொல்லியிருந்தீங்க, நீங்கள் இப்படியான என்னை பற்றி தப்பாக கதைச்சு வீடியோ இந்த முகத்தை போட்டு தப்பாக கதைச்சு தான் இதன்றீங்க. மற்றும்படி உங்களுக்கு வந்து வருமானம் வந்து வருமானத்துக்காக தான் நீங்கள் செய்கிறீங்க, என்னுடைய முகம் போடுறதால தான் உங்களுக்கு இது வருது அப்படின்ன மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஒரு கோமாளியிட இது வந்து போட்டாலும் போகும், அதே மாதிரி ஒரு ரெண்டிங்கா போற விஷயத்தை பற்றி போட்டாலும் போகும். சரியா? ஒரு ஆக்டர் வந்து டிவோர்ஸ் எடுக்கிறாருன்னு சொல்லி நாங்க போட்டா அது போகும். சரியா? அதே மாதிரி ஒரு இது ஒரு ஒரு பெரிய ஒரு ரெண்டிங்கான விஷயத்தை பற்றி நாங்கள் போட்டால் அது கட்டாயம் போகும். மற்றபடி உங்களோட முகத்தின் வள்ளலுக்க போகுதுன்னு இல்லை, ஒரு என்னென்ன சொல்றது என்ன அப்படின்ற மாதிரி பாக்குறதுக்காகத்தான் அது போகுது. அதே மாதிரி நீங்க இன்னும் ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, அதாவது அந்த அண்ணாவுக்கு வந்து அந்த போட்டாரே உங்களை பற்றி உண்மைகளை போட்டார், எவ்வளவு காசு தான் உங்களுக்கு வந்திருக்கு உண்மைகளை போட்டார். அந்த அண்ணாவுக்கு வந்து சில பேர் வந்து கொமெண்ட்ஸ் போட்டிருக்கணும், மேம் தம்பி நல்லம் ஸோ வெல்டன் செய்யுங்க, தொடர்ந்து செய்யுங்க, தொடர்ந்து செய்யுங்க அப்படின்ற மாதிரி உசுப்பேத்தி விடணும் மேம். அது வந்து கொமெண்ட்ஸ் பண்ணலையா, அவங்க வந்து என்கரேஜ் பண்ணலையா, அவங்க வந்து உசுப்பேத்தி விடுறாங்களாம். சரியா?
தங்களோட வன்மத்தை வந்து எங்களில் கக்கி விடுறாங்களாம், உசுப்பேத்தி விடுறாங்களாம். நீங்கள் வந்து வேற அந்த அண்ணா அடுத்த நாளே ஒரு வீடியோ போட்டு வரான். அவருக்கு 54,000 கே போன இடத்துல அடுத்த நாள் அவருக்கு 300 சொச்ச வியூஸ் தானாம் வந்ததாம். உங்களை வந்து உங்களோட வீடியோவை வந்து அவங்க பார்க்கல, நீங்கள் என்ன பற்றி போடுறபடியை தான் பார்க்கினோம். அடுத்த நாளே அந்த அண்ணாவுக்கு 300 வியூஸ் மட்டுமே வந்தது அப்படி என்று சொல்லியிருக்கணும். அதே மாதிரி இப்படி வந்தவங்க அரைகுறையா வந்தவங்க அப்படியே அரைகுறையாவே போயிடுவாங்க. நீங்க எங்களை பற்றி கதைக்கும் வரைக்கும் தான் அவங்க பார்ப்பாங்க, அதுக்கு பிறகு அவங்க போயிடுவாங்க. அவங்க உங்களோட வீடியோவை ஒன்றும் பார்க்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அவர் நேற்றைய தினம் சொல்லியிருக்கிறார். ஐயா, நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்றே சொல்லிக்கொள்கிறேன். என்னுடைய வீடியோக்களை வந்து இதில் பார்த்து கொமெண்ட்ஸ் பண்ணுறவங்க தானே ஐயா, நான் சும்மா போடுற வீடியோவிலையும் பார்த்து கொமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. அதே போல் நீங்களும் அதே மாதிரி தான். நீங்கள் கோமாளி கூத்து காட்டுறபடியே தான் உங்களோட வீடியோக்களை வந்து எல்லாருமே பார்க்குறாங்க. நீங்கள் அந்த கோமாளி கூத்து காட்டாமல் விட்டால் உங்களோட வீடியோ வந்து குறைஞ்சிரும், சரியா? வியூஸ் குறைஞ்சிரும். நீங்கள் அந்த கோமாளி கூத்து காட்டுறபடியாக தான் அந்த ஆக்களை ஒரு நக்கல் கதை, கிறந்த கதை கதைச்சு போடுறீங்களே, அதை வந்து சில பேருக்கு பிடிக்குது. அப்படியான மனம் கொண்டவங்களுக்கு தான் அது பிடிக்குது, சரியா? அப்படி பிடிக்கிறவங்க தான் வந்து உங்களோட வீடியோக்களை பார்த்து ரசிக்கிறாங்க, சரியா? ஒரு ரெண்டு பிரிவாக பிரிக்கலாம். அதாவது வந்து ஒரு பக்கம் வந்து ஒரு எறும்பை சாக்கொண்டாலே வந்து அதை ஐயோ அந்த எறும்பை சாக்கொள்ளக்கூடாதே அப்படின்ன மாதிரி நினைக்கிற ஒரு பக்கம் இருக்குது. அடுத்த பக்கம் இருக்குது, அந்த எறும்பை சாக்கொள்றாங்க, வாவ் சூப்பர் ஃபென்டாஸ்டிக் அப்படின்னு சொல்ற பக்கமும் ஒன்று இருக்குது. அந்த பக்கம் தான் உங்களுக்கு சப்போர்ட் ஆயிருக்கிறவங்க செய்யறாங்க, சரியா? ஒரு பக்கம் என்னன்னு சொல்றது, அந்த எறும்பை சாக்கொள்றாங்க இல்லையா, பாவம் அப்படின்னு பாக்குற பக்கமும், மற்றது அந்த எறும்பை சாக்கொள்ளைக்க வா ஃபென்டாஸ்டிக் சூப்பர் என்று சொல்ற பக்கமும் தான் ரெண்டு பக்கம் இருக்குது. அந்த ரெண்டு பக்கத்துல உங்களுக்கு இஞ்சால பக்கம் இருக்குதே வாவ் ஃபென்டாஸ்டிக், அந்த பக்கம் தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஒரு பிள்ளைக்கு நடந்த அநீதிக்கு குரல் கொடுக்காம நாங்கள் உங்களை பற்றி இப்படி கதைக்கிறதுக்கு வந்து பௌ குலைக்கினோம். இதுக்கெல்லாம் பயப்பட போற ஆள் நான் இல்லை. அதே மாதிரியாக நீங்கள் இவ்வளவு ஒரு சொல்றீங்களேன்னா நான் இவ்வளவு உழைக்கிறேன், எனக்கு ஒரு மணித்தியாலத்துக்கு இவ்வளவு வரும், நீங்களே புரிஞ்சு கொள்ளுங்க இவ்வளவு வருமுண்டு. என் கேட்டகரி உங்களுக்கு தெரியுமா, என் இது தெரியுமா, என் வருமானம் தெரியுமா, எனக்கு நல்ல ஒரு வருமானம் தான் வருது அப்படின்னு சொல்றீங்க. அப்படி உங்களுக்கு வருமானம் வருதுண்டா உங்களோட பிறந்த நாள் ஒரு கிழமைக்கு முன்னமே சொல்லி, சரியா? உங்களோட பிறந்த நாள் வரப்போகுதுன்னு சொன்னா அவங்க மற்றவங்க மறந்துடுவாங்க தானே. அதாவது ஒரு கிழமைக்கு முன்னமே சொல்லிடுவீங்க, என் பிறந்த நாள் இத்தனையாம் தேதி தான் வருதுண்டா காசு அனுப்புவினா, அந்த முட்டாள்கள் அங்கிருந்து காசு அனுப்புவினா அப்படின்ற ரீதியில தான் அந்த சில பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ற சில பேர்கள் மட்டும் தான் நான் சொல்றேன், சரியா? அவங்க அனுப்புவாங்கன்ற ரீதியில தான் நீங்க அப்படியான வேலைகளை செய்றீங்க. அதே போல உங்களுடைய அப்பாவுக்கு வந்து ஆப்ரேஷன் செய்கிறேன்னா நீங்கள் நல்லா தானையா உழைக்கிறேன் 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 நல்லா தான் உழைக்கிறேன் என்று சொல்றீங்களே, நல்ல வருமானம் வருதுன்னு சொல்றீங்களே, அந்த வருமானத்துல உங்களுடைய அப்பாவுக்கு ஆப்ரேஷன் செய்யறதுக்கு என்ன கோதாரி? ஆக்கள்கிட்ட சொல்லி சொல்லி ஆக்கள் அவ அது தந்தவ இது தந்தவ அவங்க தாராங்களேண்டா அவங்க உங்கள இருக்கிற ஒரு அன்புல தாராங்க. நீங்க சொல்ல அந்த காசு ஒரு ஏழைக்கு கொடுத்துட்டு போங்கன்னு சொல்ல இயலாதா? உங்களால உங்களுடைய அப்பாவுக்கு ஒரு ஆப்ரேஷன் கூட செய்ய இயலாதா? ஆக்களிட்ட வேண்டிய ஆப்ரேஷன் செய்யணும். அதே மாதிரி நீங்க ஒரு பிள்ளைய பற்றி தப்பா கதைச்சு நீங்க உள்ளுக்கு போறீங்க. அந்த உள்ளுக்கு போறதுக்கு வந்து டென்மார்க் அம்மா உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணினவான்னு சொல்றீங்க. மற்ற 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 இன்னும் கொஞ்சம் பேர் ஹெல்ப் பண்ணினு சொல்றீங்க. நீங்க அந்த பிள்ளைய பற்றி கதைச்சு கேவலமா கதைச்சு நீங்க உள்ளுக்கு போனதுக்கு வந்து அவங்க ஹெல்ப் பண்றாங்கண்டா அவங்க இவ்வளவுக்கு கேவலம் கெட்டவங்களா இருப்பாங்க. அவங்க அதைத்தான் நான் எதிர்பார்க்கறாங்க. ஒரு ஏழைகளை வந்து கொச்சமா கதைக்கிறதை எதிர்பார்க்கறாங்க. அதுதான் என்னுடைய கேள்வி. அதோட வந்து அவருக்கு காசு இருக்கு, அவர் உழைக்கிறார் யூடியூப்பால. நீங்கள் அவருக்கு காசு அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. அவர் என்ன ஏழை, அவர் என்ன பிச்சைக்காரனா நீங்கள் அவருக்கு காசு அனுப்புறதுக்கு? இது என்னுடைய கருத்து வந்து அவர் பிச்சைக்காரனா தான் இருக்க வேணும். அதால தான் இப்பவும் வந்து பிச்சை எடுக்கிறார், புலம்பெயர் மக்களிடம் வந்து பிச்சை எடுக்கிறார். இதுதான் என்னுடைய கருத்து. நீங்கள் வந்து ஏழைகளுக்கு வந்து காசு வாங்கி கொடுக்கல, உங்களுக்கு பிச்சை எடுக்கிறீங்க, சரியா? அதுதான் என்னுடைய கருத்து. அதே போல வந்து ஏழைகள் வந்து உங்களுக்கு வந்து நீங்க உள்ளுக்கு இருக்க வந்து பால் பிடிக்கல, உங்களுக்கு பின்னுக்கு நிக்கல என்று சொன்னீங்க. ஏழைகளுக்கு தெரியும் ஐயா, நீங்கள் போய் செஞ்சீங்களே வீடியோ அவங்களுக்கு தெரியும் ஐயா. நீங்கள் எவ்வளவுத்துக்கு நோண்டி பண்ணினீங்க, அவங்கள எவ்வளவுத்துக்கு கேவலமா கதைச்சினீங்க. அப்படியான இதுவரை வந்து அவங்களுக்கு தெரியும். அதால தான் உங்களுக்கு பின்னுக்கு வந்து நிக்கல, சரியா? இதே சாவச்சேரியில நடந்த ஒரு பிரச்சனையில, சரியா, சாவச்சேரியில நடந்த ஒரு பிரச்சனையில, வைத்தியசாலையில நடந்த பிரச்சனையில ஒரு டாக்டர் வந்து குரல் கொடுத்ததற்கு எத்தனை பேர் போய் நின்று ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்க, எத்தனை பேர் குரல் கொடுத்தாங்க. ஏன் உங்களுக்கு குரல் கொடுக்கல? ஏனென்றால் உங்களுடைய கதை வளம் பிழைன்றபடியே தான் உங்களுக்கு குரல் கொடுக்கல. அதை புரிஞ்சு கொள்ளுங்க. ஏழைகள் என்றாலும் வந்து நீங்க வெளிநாட்டுக்காரரோட சிரிச்சு அக்கா அண்ணாண்டு கதைக்கிறீங்களே, அதே மாதிரி அங்க ஏழைகளுடைய கதையுங்க, ஏழைகளை மதியுங்க. அவங்க உங்களுக்கு பின்னால வந்து நின்றுருப்பாங்க. அதான் என்னுடைய கருத்து. அதே மாதிரி நீங்க உழைக்கிறீங்க, நல்லா உழைக்கிறீங்க, நல்லா உழைக்கிறீங்க, எனக்கு நல்ல வருமானம் வருதுன்னு சொல்றீங்க தானே. யூடியூப்ல உங்களுக்கு நல்ல ஒரு யூடியூப் வருமானத்தை யூடியூப் தருதுன்னு சொல்றீங்க தானே. அந்த யூடியூப் வருமானத்துல வெளிநாட்டுக்காரர்கிட்ட மட்டும் பண்ணி கொடுக்கணுமா? உங்களோட காசுல கொடுக்க இல்லாதா? வெக்கமா இல்லையா? உங்களோட காசுல ஒன்றுமே கொடுக்க இல்லாத. நேற்று அந்த அக்கா சொல்லியிருந்தா, ஒரு அக்கா, அந்த அக்கா தான் சந்திரமௌலி, அந்த அக்கா தான் சொல்லியிருந்தா, அவன் எவ்வளவு ஹெல்ப் பண்றான்னு உனக்கு தெரியுமா? அவன் காசு கொடுத்துருக்குறான்னு தெரியுமா? ஒரு வருஷத்துல 1 லட்சம், அதுவும் இப்போ இந்த யூடியூப்லயே நான் பாத்துக்கிறேன், ஒரு 2 லட்சம் தான் இது வரைக்கும் அவர் கொடுத்துருக்கிறார். அதை விட வேற ஒன்றும் கொடுக்கல. அவர் அவ்வளவுக்கு உழைக்கிறார் என்று சொல்ற அவரால கொடுக்க முடியாதா காசு? அப்ப நீங்க மட்டும்தானா, உங்களுக்கு மட்டும்தானா அங்க நிறைய கொட்டுது காசு? அவருக்கு காசு கொட்டையிலையா? அவர் தன்னுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த விட நீங்க அங்கிருந்து காசு போட வேணும். இதுதானா இது? அதுதான் என்னுடைய கேள்வி. மற்றபடி எதுவுமே இல்லை. நீங்க கொமெண்ட்ஸ் பண்ணுங்க, கட்டாயமாக நான் ரிப்ளை பண்ணுவேன். ரிப்ளை பண்ணி போட அந்த இதை வந்து நான் வச்சிருக்க மாட்டேன், அதாவது டிலீட் பண்ணிடுவேன். ஏனென்றால் நீங்கள் போடுறது எனக்கு தான் கொமெண்ட்ஸ் போடுறீங்க, நான் பார்க்குறேன். பார்த்துட்டு உங்களுக்கான மரியாதை, அதாவது நீங்கள் எனக்கு போடுறீங்க தானே, அதுக்கான மரியாதை நீங்கள் கெட்ட மாதிரி போட்டாலும் அதுக்கான பதிலை வந்து நான் உங்களுக்கு போட்டுட்டு தான் நான் டிலீட் பண்ணுறேன். நீங்கள் எனக்கு தனியாக போட்டு நீங்கள் அதை டிலீட் பண்ணுறேன். அது தப்புன்னு சொன்னால் உங்களுடைய தலைவனும் வந்து அதே தப்பை தான் செய்கிறார், டிலீட் பண்ணுறார். இனி நான் உங்களோட தலைவன் வழியில தான் நானும் போக போகிறேன்னு சொல்லியிருந்தேன் தானே. அதே மாதிரியாக உங்களோட தலைவன் டிலீட் பண்ணுறாரு, அதே மாதிரி அதாவது பேட் கமெண்ட்ஸ் சொல்ல வந்து டிலீட் பண்ணுறாரு. அதே மாதிரி தான் நான் டிலீட் பண்ண போகிறேன். அதே மாதிரி என்னுடைய டிஷர்ட்டில் நடக்கிற அழுக்கை வந்து நான் அப்படியே போட்டு கொண்டு போனால் எனக்கு தான் மானக்கடையா. உங்களோட கேவலமான கொமெண்ட்ஸை வந்து நான் என்னுடைய யூடியூப் தளத்தில் வச்சிருந்தா எனக்கு தானே ஐயா மானக்கேடு. அதால தான் நான் அழிச்சிருந்தேன். நான் மற்றபடி கதைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நீங்கள் கதைச்சு கொண்டே இருந்தால் நானும் கதைச்சு கொண்டே தான் இருப்பேன். நீங்கள் கதைக்காம போனால் நானும் இதை பற்றி கதைக்க மாட்டேன். உங்கள் தலைவன் வந்து ஒரே ஒரே சொறி அந்த பிள்ளையை பார்த்து கேட்டால் நான் இந்த அவரை பற்றி கதைக்கிறதை நிப்பாட்டுறேன் என்று சொல்லியிருந்தேன். அந்த அக்கா வந்து அதுக்கும் கொமெண்ட்ஸ் போட்டிருந்தா அவர் வந்து இதை பற்றி சொறி கேட்டுட்டார், முதல்ல சொறி கேட்டுட்டார் என்று சொல்லி இருக்கிற அந்த அக்கா அவர் முதல் தான் சொறி கேட்டவர். அதுக்கு பிறகு அக்கா வந்தவர் அதாவது பிணை மூலமாக வெளியால வந்த பிறகு தான் ஒரு சந்தக நபர் என்ற ரீதியில தான் கதைச்சிருந்தார். அதே மாதிரி அந்த தம்பி அவர் நல்ல கை வந்து நாங்க செய்தது தப்பு தான் என்று சொன்ன ரீதியில கூட நாங்கள் என்ன தப்பு செஞ்சு நாங்கள் என்று அவர் கேட்டிருக்கிறார். அதே போல அவர் இதுவரைக்கும் வெளியால வந்த ஒரு மன்னிப்பு வீடியோ வந்து அவர் போடையில. அதுதான் என்னுடைய கருத்து. முதல் கேட்டிருக்கிறார், அதுக்கு பிறகு இல்லை நான் தப்பு செய்யல, நான் இப்படி போன இடத்துல அப்படி கழிச்சேனா, நான் ஆவசத்துல நான் அப்படி கழிச்சேனா, நான் அப்படித்தான் இப்படித்தான் என்று அவர் சொல்லியிருக்கிறார். மன்னிப்பு கேட்கல. மன்னிப்பு கேட்டால் நான் அதை கதைக்கிறத விடுறேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.